என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையின் தேடல் எதனை நோக்கி போகின்றது என்பதை முதலில் ஆராய்ந்து தெரிந்து கொள். ஒவ்வொரு விஷயத்தையும் கவனித்து உன் இலக்கில் நீ எப்படி முயற்சிக்க வேண்டும் என்பதை அறிந்து அதில் முன்னேறு. உன் சோம்பேறித்தனத்தையும் பக்குவப்படாமல் இருக்கும் உனது அறிவையும் அலட்சிய போக்கில் இருக்கும் உனது மனநிலைமையும் நீ சரி செய்ய வேண்டும். வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் வர காத்து கொண்டு இருக்காதே. உன் தேடலையும் முயற்சியையும் நீ தொடங்கு. உனக்கான பாதை தொடங்க ஆரம்பித்து விட்டது. அதில் உனது பாதங்களை நீதான் பதித்து நடக்க முடியும். மற்றவர்கள் உன்னை பிடித்து நடக்க பயில வேண்டும் என்னும் எதிர்பார்ப்பை அடியோடு மறந்துவிடு. நமக்கு வாய்ப்புகள் வரும் என்று காத்திருந்து உன் காலத்தை அதில் தொலைக்காதே. முதலில் உன் தேடல் ஆரம்பித்தால்தான் உனக்கான தேடல் எப்படிப்பட்டதாய் இருக்க வேண்டும் என்பது உனக்கு தெரியும். பிறகு உனக்கான தேடலும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உன்னை தேடி வரும் குழந்தையே. அதனால் உன் தேடலை தொடங்கு. உனக்கான சந்தர்ப்பங்கள் வெற்றியாய் மாறும். உன்னுடன் உன் உயிரான saiappa இருக்கின்றேன். இனிமேலும் இருப்பேன். என் உயிரான குழந்தைக்கு எல்லாம் சுகமாய் வாழ்க்கையில் நடைபெறும். நான் உன்னுடன் இருப்பேன் குழந்தையே. உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகிப் போகும்படி நான் செய்வதும் இல்லை. விதைத்தவுடன் அறுவடைக்கு செல்வது எப்படி மடத்தனமோ அப்படித்தான் வேண்டியது உடனடியாக பலிக்க வேண்டும் என நினைப்பது. உனது வேண்டுதல்கள் கேட்கப்பட்டுவிட்டது. அதற்கான வழிகள் உருவாகிக் கொண்டிருக்கின்றன. உனக்கான ஏற்ற காலத்தில் எல்லாமே சுலபமாக சுமூகமாக முடியும் என்பதை என்னிடம் வேண்டிய உடனே தெரிந்து கொள்ள வேண்டும். நீ நினைப்பது எல்லாம் நடக்கப் போகின்றது. அந்த நல்ல நாள் இதோ வந்துவிட்டது குழந்தையே. வயதுக்கு மீறிய சோதனையை அனுபவிக்கின்றேன் என்று வருந்தாதே. நான் உன் கடவுள் Sai. உன்னை வாழ வைக்காமல் விடவே மாட்டேன். நீ இவ்வளவு நாள் எதற்காக காத்துக் கொண்டிருந்தாயோ அது இப்போது நிறைவேறப் போகிறது. நான் உனக்கு துணையாக இருப்பேன் குழந்தையே. உன் குறைகளை மற்றவரிடம் பகிர்ந்து கொள்ளாதே. அப்பா நான் இருக்கின்றேன். நீ கேட்டதெல்லாம் உனக்கு கிடைக்கும். கேட்பதை வாங்கித் தந்தால்தான் மகிழ்ச்சி என்றல்ல, என்ன வேண்டும் என்று கேட்டாலே மகிழ்ச்சித்தான் குழந்தையே. காயங்கள் இல்லாமல் கனவுகள் காணலாம், ஆனால் வலிகள் இல்லாமல் வாழ்க்கையை வெல்ல முடியாது. புரிந்து கொள்ள முயற்சியே செய்யாதவர்களிடம் புரிந்து கொள் என்று கெஞ்சுவதில் எந்த பயனும் இல்லை. உலகத்தில் மிகப்பெரிய திறமை அமைதியாக இருப்பது, முற்றிலும் அமைதியாக இருப்பது. அமைதித்தான் கதவு, உண்மையின் கதவு.
இறைவனின் கதவு, ஏதுமற்ற தன்மையின் கதவு. இது போதும் எமக்கு என்ற மனம் வாய்த்து விட்டதா? உலகில் நீதான் உண்மையான பணக்காரன். நிம்மதி இருந்தால் ஒரு நிமிடம் கூட வீணாகாது. நிம்மதி இல்லை என்றால் நிமிடம் என்ன, வாழ்நாளே வீணாகிவிடும் குழந்தையே. எனவே வாழ்வின் இறுதி வரை நிம்மதியுடன் வாழ பழகு. வாழ்க்கை சில சமயம் நாம் விரும்புவதை தருவதில்லை. காரணம், நீ அதற்கு தகுதியானவன் இல்லை என்பதற்காக அல்ல, அதைவிட சிறந்த ஒன்றுக்கு நீ தகுதியானவன் என்பதற்காக. தரம் உயர்ந்தால் தராதரம் உயரும். வார்த்தைகள் அழகானால் தகுதி உயரும். மௌனங்கள் இருந்தால் இருக்கும் இடம் அழகாகும். எண்ணங்கள் அழகாக இருந்தால் பாதைகள் அழகாகும். நம்பிக்கை இருந்தால் நம் வாழ்க்கை அழகாகும். எதையும் மனம் விட்டு பேசாத வரை எல்லாம் மன அழுத்தமே. நீ நீயாக இரு குழந்தையே. பிடித்தவர்கள் நேசிக்கட்டும், பிடிக்காதவர்கள் யோசிக்கட்டும். அச்சம் இருக்கும் வரை முன்னேற்றத்திற்கு இடமில்லை. முயற்சி இருக்கும் வரை பின்னடைவுக்கு இடமில்லை. தன்னம்பிக்கை இருக்கும் வரை தோல்விக்கு இடமே இல்லை குழந்தையே. நம் வலிமை என்பது நம்மை சுற்றி இருப்பவர்களையும் வலிமைப்படுத்துவது தான். உதிக்கும் போதும் மறையும் போதும் சூரியனை பார்த்து ரசிக்கும் உலகம் உச்சிக்கு வந்தால் திட்டி தீர்க்கும். சூரியனை மட்டுமல்ல, மனிதனின் வளர்ச்சியையும் தான். காத்திருக்க கற்றுக்கொள். எல்லாவற்றிற்கும் ஒரு உரிய நேரம் வரும். அவசரப்படுவதால் நிம்மதி தொலையுமே தவிர நன்மை ஏதும் இல்லை குழந்தையே. வாழ்வில் எதையாவது நம்பித்தான் வாழ்ந்தாக வேண்டுமென்றால் நம்பிவிடு உன் தன்னம்பிக்கையை மட்டும். மனமெல்லாம் நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகவே நீ ஆகிறாய். கலங்காதே, உன் தந்தை நான் இருக்கின்றேன். எந்த இடத்தில் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைக்கிறார்களோ அதே இடத்தில் இறைவன் உன்னை செதுக்கி உயர்த்தி வைப்பார். கலங்காதே குழந்தையே. எல்லா வடிவிலும் ஏமாற்றத்தை கண்டுவிட்ட பிறகு ஒன்றை மட்டுமே உரைக்க சொல்ல விருப்பம். இதுதான் உலகம், இவ்வளவுதான் வாழ்க்கை. இது எனக்கு ஏன் நடக்கின்றது என்று யோசிப்பதற்கு பதிலாக இது எனக்கு என்ன கற்பிக்க முயற்சிக்கின்றது என்று நினைக்கும் பொழுது எல்லாம் அழகாக மாறும் குழந்தையே. உனது துன்பங்கள் மகிழ்ச்சியாக மாறும். நான் மாற்றி அமைப்பேன். குறையை தனிமையில் சொல், குணத்தை கூட்டத்தில் சொல். மதிக்காத இடத்தில் செருப்பை கூட கழட்டாதே. ஏமாந்து நிற்கும் போதுதான் சிந்திக்கின்றாய், எத்தனை நாட்கள் எப்படியெல்லாம் ஏமாற்றப்பட்டு இருக்கின்றாய் என்று. பலர் இன்னும் தொடர்ச்சியாக கஷ்டப்பட்டு கொண்டு இருப்பது திறமை இல்லாமல் அல்ல, நேர்மையான எண்ணங்களும் நியாயமான வாழ்க்கை முறையுமே. ஆனால் இவர்கள் வாழ்நாளில் ஒருபோதும் தோற்பதே இல்லை. இவர்களுக்கு துணையாக என்றும் நான் இருப்பேன். நமக்கு சாதிக்க வேண்டும் என்பதே ஆசை, இறைவனுக்கு நம்மை சோதிக்க வேண்டும் என்பதே ஆசை என்று உன் மனதில் தவறாக நினைத்துக் கொண்டிருக்கின்றாய். சோதனை உனக்கு வருவது உன்னை கஷ்டப்படுத்த அல்ல, வாழ்வில் நீ சாதனைகள் பல புரிவதற்காக. கிடைத்ததை அனுபவிக்க கற்றுக்கொள், கிடைக்காததை ரசிக்க கற்றுக்கொள். வாழ்க்கை துன்பமின்றி இன்பமாகும். உன்னால் முடியும் என்று உன்னை ஊக்கப்படுத்தும் மனிதர்களுடன் பழகு. அவர்கள்தான் நீ விழும்போதெல்லாம் உன்னை தாங்கி முன்னேற்றி செல்வார்கள். உன்னை ஒருபோதும் அடுத்தவருடன் ஒப்பிடாதே. உனக்கென்று தனி இலக்கு, பாதை அமைத்து அதனுடன் பயணம் செய். வெற்றி உனதே. அன்பு குழந்தையே, நீ பிரச்சனைகளை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருந்தால் இன்னும் பிரச்சனைகள் அதிகமாக வந்து சேரும். நீ தீர்வுகளை பற்றி சிந்தித்தால் நிறைய வாய்ப்புகள் உன் கண் முன்னே தோன்றும். தனித்து போராடி கரை சேர்ந்த பின் திமிராயிருப்பதில் தவறில்லை குழந்தையே. நம்பிக்கை நிறைந்த ஒருவர் யார் முன்னும் எப்போதும் மண்டியிடுவதில்லை. வெற்றி பெறும் பாதை முட்கள் நிறைந்தது. முள் குத்துமே என்று தயங்குபவன் தோல்வியுறுகின்றான். குத்திய முட்களை வீசி எறிந்து செல்பவன் வாழ்வில் வெற்றி பெறுகின்றான். உன் தவறை உன்னிடம் கூறினால் அவன் நண்பன், உன் தவறை மற்றவர்களிடம் கூறினால் அவன் துரோகி. தியானம் எனும் கலையை விட நிதானம் என்னும் அற்புதமான ஆயுதத்தை பயன்படுத்துபவர்கள் வாழ்வில் எதையும் சுலபமாக சாதிப்பார்கள். நம் வாழ்க்கை மிகவும் சவால் நிறைந்தது. எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் நீ உன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. கடைசி வரை உனக்கு துணையாக வரும் ஒரு உறவு நீ உன் மீது வைக்கும் நம்பிக்கைத்தான். சிந்தனையுடன் செயல்படு, வெற்றி நிச்சயம். அனைவருக்கும் பிடித்த மாதிரி நான் இருக்க வேண்டும் என்று என்னிடம் வரம் கேட்டாயல்லவா குழந்தையே? எனக்கே அந்த வரம் இன்னும் கிடைக்கவில்லையே, பிறகு எப்படி உனக்கு அளிப்பது? நம்பிக்கை என்பது கண்ணாடி போன்றது. உடைந்த பின் ஒட்டி வைக்கலாம், ஆனால் முன்பு போல் அழகாக இருக்காது. யாருக்கும் பயந்து வாழ வேண்டிய அவசியம் உனக்கில்லை. உன் தன்னம்பிக்கை, தைரியம், இதுதான் உன் முழு நம்பிக்கை. மனைவியிடம் உன் கௌரவத்தை காட்டாதே. அவள் உன்னை மட்டுமே நம்பி வந்தவள், உன் உறவுகளை அல்ல. என் சொத்து, என் சம்பாதியம், என் இஷ்டம் என்றால் அவள் யார்? உன்னுடன் வாழும் வாழ்க்கைக்கு அர்த்தம் என்ன? அவளுக்கென்று சிறு சிறு ஆசைகள், சந்தோஷத்தை உன்னிடம் எதிர்பார்க்க கூடாதா என்ன? உன் மனைவியை அடிமையாக்காதே. அந்த பாவம் ஏழேழு ஜென்மமும் உன்னை தேடி வரும் என்பதை மறந்து போகாதே. தனக்கே வலித்தாலும் தன்னை சேர்ந்தவர்களுக்கு வலிக்கக்கூடாது என்று நினைப்பது தான் உண்மையான அன்பு. பிடித்த வாழ்க்கையை வாழ்பவன் அதிர்ஷ்டசாலி. எந்த வாழ்க்கையாக இருந்தாலும் பிடித்து வாழ்பவன் புத்திசாலி. நமது மனநிலையை குணப்படுத்தும் சக்தி வாய்ந்த மருந்து அவசியமற்ற விஷயங்களை மறப்பதே. கடலில் கலங்கி நிற்பவனுக்கு கலங்கரை விளக்கு துணை.
வாழ்க்கையில் கலங்கி நிற்பவனுக்கு படைத்தவனே துணை. பணக்காரனாக வாழ ஆசை இல்லை. மரணம் வரை இறைவனைத் தவிர யாரிடமும் கையேந்தாமல் வாழத்தான் உனக்கு ஆசை. கலங்காதே குழந்தையே, உன் ஆசை நிச்சயமாக நிறைவேறும். யாரும் இல்லை என்று வருத்தப்படாதே. நியாயமும் நேர்மையும் உன்னிடம் இருக்கும் வரை உண்மையானவர்கள் வருவார்கள், போலியானவர்கள் விலகுவார்கள். இன்றைய உலகில் தேவைகள் மட்டும் இல்லை என்றால் மனிதர்கள் ஒருவருக்கொருவர் பேசவே யோசிப்பார்கள். நீ அமைதியை இழந்தால் அனைத்தையும் இழப்பாய். அமைதியாயிரு. நீ இழந்தது உன்னை தேடி வரும். தனியாய் நீ படுகின்ற பாடுகளும் தனிமையில் நீ வடிக்கின்ற கண்ணீரும் ஒரு நாளும் நிச்சயமாய் வீணாகாது. நீ படுகின்ற துயரங்களை ஒருவேளை மற்றவர்கள் அறியாமல் போகலாம். உன் பாடுகளுக்கு பலன் கிடைக்கும் போது உலகமே உன்னை கண்டு வியக்கும். ஒருபோதும் சோர்ந்து போகாதே. மன உறுதியை மட்டும் இழந்து விடாதே. உன்னுடைய அன்பிற்கு எல்லையே கிடையாது குழந்தையே. நான் உன்னை விட்டு போக மாட்டேன். கலங்காமல் தைரியத்துடன் இரு. போனது போகட்டும், அதை பற்றி கவலைப்படாதே. அதைவிட உயர்ந்த ஒன்று உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது. அதை பெறுவதற்கு நீ தயாராக இரு. நீ வாழ்வில் உச்சத்தை தொடும் தூரம் வெகு தொலைவில் இல்லை. என் செல்ல பிள்ளை, நீ சந்தோஷமாக இரு. உன்னை ஏமாற்றுபவர்கள், உபயோகிப்பவர்கள், மதிக்காதவர்கள், விமர்சிப்பவர்கள், தாழ்த்தி பேசுபவர்கள், நம்பிக்கையை உடைப்பவர்கள், இவர்களிடம் இருந்து சற்று விலகி இரு குழந்தையே. சூழ்நிலையில் நல்லவர்களாக தெரிந்தாலும் உனக்கான எச்சரிக்கையாக சொல்கின்றேன். ஜாக்கிரதையாக இரு. உன்னை காக்க நான் உன் வீட்டிற்கே வந்துவிட்டேன். என் தங்கமே, தன்னை பற்றி பிறர் நல்ல விதமாகத்தான் நினைக்க வேண்டும் என்பதை விரும்பாதே. உன் இயல்பு மாறாமல் இரு. படைத்தவனுக்கு தெரியும் நீ சிறந்தவன் என்று. காலம் நீ பயந்தாலும் ஓடும், பணிந்தாலும் ஓடும். துணிந்தால் மட்டுமே உன் பின்னால் ஓடி வரும். வெற்றிகளை சந்தித்தவன் இதயம் பூவை போல் மென்மையானது. ஆனால் தோல்வியை மட்டுமே சந்தித்தவனின் இதயம் இரும்பை விட வலிமையானது. பிடித்த உறவானாலும் பிடிக்காத உறவானாலும் எல்லோரிடமும் சிரித்து பேசுங்கள், சிந்தித்து பேசுங்கள், தாழ்த்தி மட்டும் பேசாதீர்கள். எல்லாம் தெரியும் என்பவர்களை விட என்னால் முடியும் என்று முயற்சிப்பவனே வாழ்க்கையில் ஜெயிப்பான். உதட்டில் சிரிப்பும் மனதில் வஞ்சகமும் வைத்து வெளியே நல்ல மாதிரி பழகும் எந்த உறவும் உனக்கு தேவையில்லை. தனியாக இருந்தாலும் உண்மையாக இரு குழந்தையே. இரும்பை யாராலும் அழிக்க முடியாது. ஆனால் அதன் சொந்த துரு அதனை அழித்துவிடும் சக்தி வாய்ந்தது. அதுபோல ஒருவரது அழிவு அவரது மனநிலை பொறுத்தே அமைகின்றது. காலம் இப்படியே போகாது. யாரை எங்கே வைக்க வேண்டும் என்பதை இறைவன்தான் முடிவு செய்கின்றான். வாழ்க்கையில் பெரிதாக என்ன சாதித்து விட்டாய் என்று கேட்பவர்களிடம் தைரியமாக சொல். நம்பியவர்கள் என்னை ஏமாற்றினாலும் நான் யாரையும் ஏமாற்றவில்லை. நான் சாயியின் பிள்ளை என்று. வாழ்க்கையை வெறுப்பதற்கு 1000 காரணம் இருந்தாலும் வாழ்க்கையை வாழ ஒரே காரணம்தான்.
நாளை எல்லாம் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கை மட்டுமே. கலங்காதே குழந்தையே, உன் துன்பங்கள் அனைத்தையும் நான் துடைத்தெறிவேன். அன்பையும் நம்பிக்கையையும் அளவோடு வையுங்கள். இரண்டுமே அளவுக்கு அதிகமானால் நாம் ஏமாற்றப்படுவோம். எல்லோருக்கும் முன்னேற ஒரு காலம் வரும். அது சிலருக்கு கஷ்டங்களோடு கலந்து வரும், சிலருக்கு கஷ்டங்களை கடந்த பின்னர் வரும். என் வைரமே, எல்லாம் மாறும், விரைவில் மாறும். உனக்கான அழகிய வாழ்க்கை உன்னை தேடி வரும். பயப்படாதே, கலங்காதே, நீ நன்றாக இருப்பாய். என் ஆசி உனக்கு என்றும் உண்டு குழந்தையே. உன் குழம்பிய மனதிற்கு அமைதி கிடைக்கும். உன்னால் என் பூஜைகளை செய்ய முடியவில்லை என்றால் என்ன? என்னை மனதார நினைத்துக்கொள். உனக்கானவை அனைத்தும் விரைவில் உன்னை வந்தடையும் குழந்தையே. காலை எழுந்ததும் சாயி சாயி என என்னை நினைத்து அழைத்தால் அந்த நாளை நான் இனிமையாக்குவேன். உன்னை யார் முன்னிலையிலும் தாழ்ந்து போக விடமாட்டேன். உன்னை மிக விரைவில் வெற்றி கிரீடத்தால் அலங்கரிக்கப் போகின்றேன். நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே, மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன் நினைவில் உன் சாயப்பா.